இன்றைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு திராவிட மாடல் சமூக நீதி அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கூடிய திமுக அரசு முஸ்லிம்களுடைய வாக்குகளை வாங்கிக் கொண்டு முஸ்லிம் விரோத போக்குகளை கையாண்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் சமீப கண்டு கொண்டிருக்கிறோம் இந்த பொதுக்கூட்டங்களை எந்த மாநாடுகளை முன்னெடுத்தாலும் இன்றைக்கு சங்க பரிவார ஸ்பாசிஸ்டுகளுக்கு மிகப்பெரிய ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்துகிறது விழாலாஜியாரை யாரை தவிர்த்துவிட்டு கோவை முஸ்லிம் சமூகம் இல்லை நாட்டினுடைய தலைநகரிலே எஸ்டிபி கட்சி இந்த சமூகத்தை அணி அணியாக திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க தயாராக இருந்து கொண்டிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு வக்புனுடைய நிலத்தில் வக்புனுடைய சொத்துக்களை சுரண்டுவதற்காக வக்புனுடைய சொத்துக்களை சூறையாடுவதற்காக இந்த வக்பு திருத்த மசோதாவை நடத்தியிருக்கிறது இந்த வக்பு திருத்த மசோதா என்பது இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்கு சிறுபான்மையின மக்களுக்கு எப்பேற்பட்ட அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியது என்பதை நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை அன்பார்ந்த சகோதரர்களே நம்முடைய இந்த மாநாடு என்பது ஒரு தமிழகத்திலே தொடக்கமாக அமைந்திருக்கிறது இந்த நாட்டிலே அநீதி இழைக்கப்படும் போதெல்லாம் நம்முடைய பே இயக்கமான எஸ் நமது மாவட்டமான கோயமுத்தூர் அமைந்திருக்கிறது நிச்சயமாக இந்த மாநாடு வெற்றி பெறும் வெற்றி பெறும் ஏனென்று சொன்னால் சிஏஏ என்ஆர்சி போன்ற மக்கள் விரோத சட்டங்களை விவசாயிகளுக்கு எதிரான வேளாண் சட்டங்களை இந்த நாட்டிலே மத்திய பாஜக ஒன்றிய அரசு அமுல்படுத்தும் பொழுது மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கோவையிலே முன்னெடுத்தோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது அப்படிப்பட்ட கோவையிலே தான் இந்த மாநாடு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது அதனால் தான் சொல்கிறேன் இந்த மசோதா நிச்சயமாக தோல்வியடையும் எஸ்சிபி கட்சி தேசம் முழுவதும் மிகப்பெரிய அளவிலே போராட்டங்களை முன்னெடுத்து இந்த மக்களிடையே எழுச்சியை ஏற்படுத்தும் எப்படி மக்கள் விரோத சட்டமான அந்த குடியுரிமை சட்டத்திற்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்தோமோ எப்படி வேளாண் சட்டங்களுக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்து வெற்றி கண்டோமோ அதே போன்று ஒரு போராட்டத்தை இந்த வகுப்பு மசோதா போராட்டத்தை நாம் கையிலிருக்கிறோம் நிச்சயமாக ஆர் எஸ் எஸ் பிஜேபி பாஜக மோடி வகைராக்கள் நிச்சயமாக இந்த சட்டத்தை கைவிடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பை நாடு முழுவதும் ஏற்படுத்தி இருக்கிறது மத்திய பாஜக அரசு அப்படி இருக்கிறது சொன்னா இன்றைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு திராவிட மாடல் சமூக நீதி அரசு என்று சொல்லிக்கொண்டிருக்க திமுக இன்றைக்கு முஸ்லிம்களுடைய வாக்குகளை வாங்கிக் கொண்டு இன்றைக்கு வாக்குகளை பெற்றுக் கொண்டு ஆட்சியில் அமர்ந்து கொண்டு இன்றைக்கு முஸ்லிம் விரோத போக்குகளை கையாண்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் சமீப காலமாக கண்டுகொண்டிருக்க முஸ்லிம்களுடைய வாக்குகளை வாங்கும் பொழுது அவர்களுக்கு நாம் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தோம் என்பதை அவர்கள் மறந்து விட்டார்கள் அதற்கு மாறாக முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அபகரிக்க திட்டம் போடும் பாசிச சங்கப்பரிவார சக்திகளுக்கு துணை போகக்கூடிய காரியங்களை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து கொண்டிருக்கிறது சிக்கந்தாமலையில் இன்றைக்கு பல நூறு ஆண்டுகளாக வழிபாடு நடத்திய மதுரை சிக்கந்தாமலையில ஆடறுத்து பலியிடக்கூடாது கோழி அறுத்து பலியிடக்கூடாது என்ற சட்டத்தை கொண்டு வந்த ஒன்று ஒரு செயல்பாட்டை கொண்டு வருகிறது இது யாருடைய அஜெண்டா யாருடைய கோரிக்கை என்று பார்த்தோமானால் பிஜேபியுடைய கோரிக்கையை செயல்படுத்தக்கூடிய அரசாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்து கொண்டிருக்கிறது எஸ்டிபி கட்சி எந்த எந்த நிகழ்வுகளை முன்னெடுத்தாலும் நிகழ்ச்சிகளை முன்னெடுத்தாலும் எந்த பொதுக்கூட்டங்களை எந்த மாநாடுகளை முன்னெடுத்தாலும் இன்றைக்கு சங்கப் ஸ்பாசிஸ்டுகளுக்கு மிகப்பெரிய ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்துகிறது ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்ற ஒரு பொதுக்கூட்டத்தை ஒரு வருடங்களுக்கு முன்பாக எஸ்டிபி கட்சி நடத்தியது உடனே அந்த பொதுக்கூட்டத்தை தடை செய்ய வேண்டும் அந்த பொதுக்கூட்டத்தை எஸ்டிபி கட்சி நடத்தக்கூடாது என்று இந்து முன்னணி மனுக்களுக்கு மேல மனுவா போட்டு கொடுத்துட்டு இன்றைக்கு எஸ்டிபி கட்சி இந்த மாநாடை நடத்துவதற்கு இவர்கள் மாநாட்டை நடத்தக்கூடாது இவர்கள் பை பிலாலாஜியார் என்ற பெயரிலே மாநாட்டு திடலுக்கு பெயர் வைக்கிறார்கள் அதனால் இவர்கள் இந்த மாநாட்டை நடத்தக்கூடாது என்று இன்றைக்கு காவல்துறை போய் மனு கொடுக்கிறான் இந்த சமூகத்தினுடைய போராளி பிலாலாஜியார் அவர்கள் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவராக இருந்தவர்கள் பொய் வழக்கிலே சிறைப்படுத்தக்கூடிய அந்த சூழலிலும் கூட பொய் வழக்கிற்கு நான் அஞ்ச மாட்டேன் இந்த சமூகத்திற்காக என்னுடைய தள்ளாத வயதிலும் நான் சிறையிலே இருக்க தயார் என்ற அடிப்படையிலே சிறைவாசத்தை அனுபவித்த ஒரு சமூக களம் போராளி பிலாலாஜி தவிர்த்துவிட்டு கோவை முஸ்லிம் சமூகம் இல்லை பிளாலாஜியினுடைய வரலாறு இல்லை என்றால் முஸ்லிம்களுடைய வரலாறு இல்லை அப்படிப்பட்ட சமூக போராளி பிளாலாஜியாருடைய திடலை பேரை வைப்பதற்கு இவர்கள் தடை கேட்கிறார்கள் அதற்கு காவல்துறையும் துணை போகிறது இது நான் ஆரம்பத்திலே அவருடைய தீர்மானங்களை அஜெண்டாக்களை செயல்படுத்தக்கூடிய அரசாக காவல்துறையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது நாங்கள்லாம் நினைச்சோம் இன்னைக்கு காலையிலிருந்து மழை பெய்ய மாதிரி இருக்க திடல் நிறையுமா நிறையாதோ கூட்ட வருமா வராதா சொல்லி ஆனால் இருக்கிற ஒரு சக நிர்வாகி சொன்னாரு நிச்சயமாக கூட்டம் வரும் ஏன் என்று சொன்னால் நமக்கு இலவச விளம்பரத்தை சங்க பாசிஸ்டுகளே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் என்று அதனால் தான் இன்றைக்கு நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டேன் இந்த மாநாட்டிலே பல்லாயிரக்கணக்கான பிலாலாட்சியார்கள் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த சமூகத்தினுடைய போராளிகளாக இங்கே இந்த சமூகத்தினுக்காக சிறைவாசம் என்ன எந்த தண்டனைகளையும் நாங்கள் வாங்க என்ற அடிப்படையிலே நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் அன்பார்ந்த தோழர்களே சகோதரர்களே இன்றைக்கு பாசிச சங்க பரிவார அரசு இந்த அமுல்மெண்ட்டை இந்த மசோதாவை திரும்ப பெறவில்லை என்றால் நாடு முழுவதும் எஸ்டிபி கட்சி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் எப்படி விவசாயிகளுடைய அந்த வேளாண் சட்டங்களை திரும்ப பெறுவதற்கு விவசாயிகள் டெல்லியிலே குவிந்து மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தினார்களோ தங்களுடைய இன்னுயிர்களை இழந்து அந்த போராட்டத்திலே பங்கேற்று பல்வேறு வழக்குகளை பெற்று அந்த போராட்டங்களில் பங்கேற்று அந்த வேளாண் சட்ட திருத்தத்தை திரும்ப வாபஸ் பெற வைத்தார்களோ அதே போன்று ஒன்றிய அரசு இந்த மசோதாக்களை திரும்ப பெறவில்லை என்றால் இந்த நாட்டினுடைய தலைநகரிலே எஸ்டிபி கட்சி இந்த சமூகத்தை அணி அணியாக திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க தயாராக இருந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு எத்தனையோ சட்டங்களை நாட்டில் போடுறான் திட்டங்களை போடுறான் எல்லா சட்டங்களையுமே முஸ்லிம்களுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட சட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது பாசி சங்கப் பரிவார அரசு நீ என்ன உடை உடுத்த வேண்டும் ஹிஜா பணிய கூடாது ஹிஜா பணிந்தால் நாங்கள் துன்புறுத்துவோம் ஹிஜா பணிந்தால் நாங்கள் உன்னை விடமாட்டோம் என்ற அடிப்படையிலே உடைகளை மையப்படுத்தி ஆடைகளை மையப்படுத்தி முஸ்லிம்களுக்கு அரசு செய்து கொண்டிருக்கிறது நீங்கள் என்ன உணவு சாப்பிட வேண்டும் என்பதை நாங்கள் தீர்மானிப்போம் என்ற அடிப்படையில் பாசிச சங்கப்ரிவார் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இவர்கள் கை வைப்பதெல்லாம் முஸ்லிம்களுடைய முஸ்லிம்களுக்கு எந்தெந்த மாதிரியான இந்த நாட்டிலே அரசியலமைப்பு சட்டத்திலே ஒரு சமநீதியாக அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதோ அந்த சட்டங்களை எல்லாம் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அந்த தான் இன்றைக்கு சிறப்பு அந்தஸ்து சட்டத்தை ரத்து செய்தார்கள் பிரச்சனையை கொண்டு வருகிறார்கள் மசோதாவை கொண்டு வருகிறார்கள் இப்படி பல்வேறு திட்டங்களை சட்டங்களை முஸ்லிம்களுக்கு சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக இந்த பாசிச பரிவார ஒன்றிய அரசு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது ஆனால் அவர்கள் ஒன்றை மறந்து விட்டார்கள் முஸ்லிம் சமூகத்தை பொறுத்தவரை அவர்கள் எந்த விதமான சட்டங்களை கண்டு பயப்படக்கூடிய ஆட்களாக இந்த நாட்டிலே அவர்கள் வாழவில்லை அன்று வெள்ளையனை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்கு எப்படி அவர்கள் உறுதுணையாக இருந்தார்களோ அதே போன்று இன்றைக்கு பாசிச சங்க பரிவார சக்திகள் கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு சட்டங்களை எதிர்த்தும் இந்த நாட்டில மிகப்பெரிய ஒரு எழுச்சியை எஸ்சிபி கட்சி உருவாக்கி அவர்களை இந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தும் என்பதை தெரிவித்துக் கொண்டு எனது சிறிய உரை நிறைவு செய்கின்றேன் நன்றி